Vijay வந்து களத்தில் இறங்கினா யாருக்கு போட்டியாக இருக்க போறாருங்கிறது அவருக்கே தெரியல. இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய பாதிப்பு உண்டாங்க. ஏன்னா அவர்கிட்ட இருக்கிறவனும் இளைஞர்கள் கூட்டமாக இருக்கான், இவர்கிட்ட இளைஞர் கூட்டமாக இருக்கான். அடுத்த படம் நடிக்க போறாரு, அவருடைய ஓய்வு நேர பணியாக தான் அரசியலை மேற்கொள்ள போறாரு. அதனால கமலஹாசன் இடம் அவர் காலியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓபிஎஸ் அவங்களால அடையாளப்படுத்தப்படுவார். Edappadi palanisami முப்பது அமைச்சர்களில் ஒருவராக இருந்தவர், அவர் அடையாளப்படுத்தினது யாரு? சசிகலா அவர்கள். இப்போ இவ்வளவு பேரை அடையாளப்படுத்தினவங்க எல்லாமே சசிகலாவா நிழல் சாம்ராஜ்யத்தை நடத்தியவங்களுக்கு ஏன் கட்சியில விசுவாசிகள் இல்லை? அவரை ஏன் ஜெயிலுக்கு போயிட்டு திரும்பி வந்த போது பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொள்வதற்கு ஏன் கட்சிக்காரனுக்கு மனசு வரல? அத்தனை பேருமா கெட்டவன்? நான் கேட்கிறேன். பல ஆயிரம் கோடி சொத்துக்களை சேர்த்து வச்சிருக்காங்க. அவரை தியாக தலைவி தியாக தலைவின்னு சொல்றான்ல, எல்லா அவங்க அவருடைய கட்சிக்காரன்லாம் சொல்றான்ல, நீங்க சம்பாதிச்ச காசை பூரா கட்சிக்கு நீங்க எழுதி வைங்க. இந்த கட்சியை உடைத்து நாசமாக்கிய பாஜகவை பற்றி ஒரு வரி விமர்சனத்தை கூட சொல்லுவதற்கு தில் இல்லாத சசிகலா அவர்கள், அதைத்தான் அந்த அம்மா எதிர்பார்க்குது. எடப்பாடி ஜெயிலுக்கு போயிட்டா நம்ம கட்சியை கைப்பற்றிடலாம்னு நினைக்குது. சுய புத்தி இல்லாதவர் ஓபிஎஸ் என்பதற்கு ஆடிட்டர் குருமூர்த்தியினுடைய அந்த வாசகம் ஒரு எடுத்துக்காட்டு. அதிமுகவுக்கே அரசியல் எதிர்காலம் இல்லை. இதுல நான் தேர ரவுடி நான் தேர ரவுடின்னு எல்லாரும் வண்டியில ஏறி பாக்குறாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
திரு எடப்பாடி அவர்களை பற்றி தான். என்னென்னா, சசிகலா அவர்கள் எடப்பாடியை சாடுனதை விட திமுகவை தான் அதிகமாக சாடியிருக்காங்க. என்னென்னா, நீங்கள் தேர்தல் வாக்குறுதி என்னென்ன கொடுத்தீங்க, இதெல்லாம் செய்கிறீங்களா? எடப்பாடி அவர்கள் சம்மந்தப்பட்ட கோடைநாடு கொலை வழக்காக இருக்கட்டும், தூத்துக்குடி துப்பாக்கி சூடாக இருக்கட்டும், இதெல்லாம் களத்தில் இறக்குறன்றீங்களே, அதாவது விரைவில் நீதி வழங்கப்படும் சொன்னீங்களே, ஏன் இப்போ மங்கி போயிருக்கீங்க? திமுகவுக்கும் எடப்பாடிக்கும் என்ன அண்டர் டீலிங்னு கேட்குறாரு.
திடீர்னு எந்திரிச்சிட்டு காந்தி செத்துட்டானான்னு கேட்குற மாதிரி சம்பந்தமே இல்லாமல் சட்டசபை தேர்தலுக்கெல்லாம் வந்து பங்கேற்பு செய்யாமல், பிரச்சாரம் செய்யாமல், நேரடி களத்துக்கே வராமல் சசிகலா ஒதுங்கி இருந்துட்டு திடீர்னு ஒரு நாள் கார் எடுத்துகிட்டு போய் சொந்த சமூக ஆட்களை எல்லாம் சந்திச்சுட்டு கட்சிக்காரனை சந்திச்சுன்னு ஃபோட்டோ எடுத்து போடுறது, திமுகவுக்கு எதிராக பேசுறது, இதெல்லாம் பார்க்கும்போது பாஜக தான் அவரை ஆப்ரேட் பண்ணுது, அவங்க தான் அவரை இயக்குறாங்க பின்னாடி இருந்து அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. ஏன்னா அதான் வேற சக்திகளை தூண்டி விடுவான்ல, அவன் அமைதியாக இருந்துட்டு இந்த மாதிரி சக்திகளை தூண்டி விடக்கூடிய வாய்ப்பு இருக்குல்ல.
பாஜக தான் அமைதியாக இருக்காங்களே.
நான் என்ன கேட்குறேன், மிகப்பெரிய நிழல் சாம்ராஜ்யத்தை நடத்திய சசிகலா இன்றைக்கு நாலு அணி இருக்குங்கிறான்ல, மூன்று அணி இருக்குங்கிறான்ல, இவரால் சசிகலாவால் உருவாக்கப்பட்டவர் ttv dinakaran. ttv dinakaran பெரிய குல நாடாளுமன்றத்திற்கு போய் போட்டியிட்ட போது அங்கு விசுவாசமாக வேலை செய்தார் என்பதற்காக பதவி உயர்வுக்கு ஆளானவர், பெரிய அமைச்சர் பதவியிலிருந்து முதலமைச்சர் வரைக்கும் வந்து உருவானவர் ஓ பன்னீர்செல்வம்.
அந்த ஓ பன்னீர்செல்வம் வந்து திரைமறைவுல பாஜகவுக்கு வந்து துணை போறார் என்கிற காரணத்திற்காக கோவப்பட்டதுனால தான் கூவாத்தூர்ல தேர்ந்தெடுக்கப்பட்டவர் Edappadi palanisami. அப்ப எல்லாருமே சசிகலா ஸ்கூல் ஆஃப் சசிகலா தான், எல்லாருமே அங்கிருந்து வர்றாங்க. ttv dinakaran அங்கிருந்து வர்றாரு. ஓபிஎஸ் அவங்களால அடையாளப்படுத்துவார். Edappadi palanisami முப்பது அமைச்சர்களில் ஒருவராக இருந்தவர், முப்பதாவது இடத்துலையும் இருந்தார், முன்னணி இடத்துலையும் இல்லை. அவர் அடையாளப்படுத்துனது யாரு? சசிகலா அவர்கள். இப்போ இவ்வளவு பேரை அடையாளப்படுத்துறவங்க எல்லாமே சசிகலாவா நிழல் சாம்ராஜ்யத்தை நடத்தியவங்களுக்கு ஏன் கட்சியில விசுவாசிகள் இல்லை? அவரை ஏன் ஜெயிலுக்கு போயிட்டு திரும்பி வந்த போது பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொள்வதற்கு ஏன் கட்சிக்காரனுக்கு மனசு வரல? அத்தனை பேருமா கெட்டவன்? நான் கேட்கிறேன், எல்லாருமா துரோகி, எல்லாருமா உங்களுக்கு எதிரானவன் அப்படின்னு கேட்டா, நான் கட்சிக்காரன் கேட்ட கேட்டேன், ஏன் வந்து சசிகலா பின்னாடி வந்து ஒருத்தனும் போகலை, ஏன் அணி அமையலைன்னு கேட்டேன். எல்லா கட்சி போஸ்டிங்க்கும் பணம் வாங்கிட்டு தானங்க போட்டாங்க, அவங்களுக்கு எப்படிங்க விசுவாசி இருக்க முடியும்? நீ போய் டிக்கெட் கவுண்டரில் வந்து டிக்கெட் எடுக்கிறிய, உங்கள்கிட்ட பணம் வாங்குறவனுக்கு நீங்கள் விசுவாசமாக இருப்பீங்களா எங்கேயாவது? அவங்க யாருக்குமே தனிப்பட்ட முறையில் எந்த உதவியும் செய்யலை. பல ஆயிரம் கோடி சொத்துக்களை சேர்த்து வச்சிருக்காங்க. அவரை தியாக தலைவி தியாக தலைவின்னு சொல்றான்ல, எல்லா அவங்களுடைய கட்சிக்காரன்லாம் சொல்றான்ல, நீங்கள் சம்பாதிச்ச காசை பூரா கட்சிக்கு நீங்கள் எழுதி வைங்க, கட்சிக்கு செலவு பண்ணுங்க பார்ப்போம், உங்களை தியாக தலைவின்னு உண்மையிலே அதிமுக காரன் கொண்டாடுவேன். தன் இந்த கட்சியை உடைத்து நாசமாக்கிய பாஜகவை பற்றி ஒரு வரி விமர்சனத்தை கூட சொல்வதற்கு தில் இல்லாத சசிகலா அவர்கள் திடீர்னு அரசியல் கட்சிக்கு அவங்க போய் பிரச்சாரம் பண்ணி அவங்க திமுக குற்றச்சாட்டு சொன்னால் நம்ம மக்கள் நம்பிடுவாங்களா?
சரி, அந்த குற்றச்சாட்டை நம்ம உற்று நோக்க வேண்டிய விஷயம் இருக்குல்ல. ஏன் இன்னும் கல்
சசிகலாவுக்கு என்று மக்கள் செல்வாக்கு கிடையாது, கட்சியிலும் செல்வாக்கு கிடையாது, மக்கள்கிட்டையும் செல்வாக்கு கிடையாது. தன்னுடைய இறுதி காலத்தில் அந்த கோவில் குளத்துக்கு போகிறதுக்கு பதிலாக அவங்க சில ஊருக்கு போயிட்டு வர்றாங்க. அப்படி தான் அதை புரிஞ்சுக்கணுமே தவிர அதை கடந்து அவர்களுக்கு அரசியலே இல்லை. மக்கள் பிரச்சனைக்காக ரோட்டுக்கு வந்தால் மட்டும்தாங்க மக்கள் திரும்பி பார்ப்பான். நீங்கள் உங்கள் அங்கீகாரத்துக்கு, உங்கள் நீங்கள் பொதுச் செயலாளருக்கு, நீங்கள் ஏற்கனவே சம்பாரிச்சு வச்ச காசை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் போராடுவீங்கன்னா அதுக்கு மக்கள் கூட வருவானா?
இல்லை அவங்க அவங்க சொல்கிறத நம்ம ஒரு
யா நீங்கள் போயஸ் கார்டனில் வீடு வாங்குறதுக்கு, நீங்கள் கோடிக்கணக்கான ரூபாய் சொத்தை பாதுகாக்கிறதுக்கு, நீங்கள் வந்து பாஜகவோட அனுசரணையாக இருந்துக்கிட்டு திமுகவை குற்றம் சொன்னால் மக்கள் நம்பிடுவானா? திமுக ஓட்டு போட்டு அவன் தேர்ந்தெடுத்திருக்கான். அதனால் ஒரு நாளும் வந்து அரசியலில் வந்து சசிகலா வந்து நிச்சயமாக அது முடிஞ்சு போன கதை. கறந்தவால் மணி புகாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அது முடிஞ்சு போன கதை. இனி ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு கிடையாது, ஓபிஎஸ்க்கும் கிடையாது.
இல்லை அவங்க கேட்கிற கேள்வி கோடநாடு கொலை வழக்கு என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. உங்களுக்கு எடப்பாடிக்கு உங்களை டீலிங் தான் கேட்குறாங்க.
கொடநாடு கொலை வழக்கு என்னாச்சுன்னா எல்லா ஆதாரங்களையும் அவர் முதலமைச்சராக இருக்கும்போதே அழிச்சிட்டாரு. ஆதாரம் இல்லாமல் கேஸ் நடக்கும்.
எடப்பாடி அதனால தான் அமைதியாக இருக்கார், எதிர்கட்சியாக செயல்படலை அப்படின்றார்.
அதனால ஒரு தடயமும் இல்லாமல் சுவடு இல்லாமல் அழிச்சிட்டாங்க. வழக்கு நடத்துறதுல உரிய ஆதாரம் இருந்துச்சுன்னா எடப்பாடி ஜெயிலுக்கு அனுப்பிடுவாங்க. அதைத்தான் அந்த அம்மா எதிர்பார்க்குது. எடப்பாடி ஜெயிலுக்கு போயிட்டா நம்ம கட்சியை கைப்பற்றிடலாம்னு நினைக்குது. அதுக்கு சாத்தியம் இல்லை, அதுதான் பிரச்சனை. அதுக்காக கோவப்பட்டு என்ன பண்ணுது, திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் உடன்பாடு இருக்குது அப்படி இப்படி ஏதாவது சொல்லுது. இதெல்லாம் மக்கள் ஏற்றுக்கொள்கிற இடத்துல இல்லை.
இல்லை, எடப்பாடி அவர்கள் ஓபிஎஸ்ஸை துரோகின்னு சொல்கிறாங்க.
இந்த கட்சியில எல்லாருமே துரோகி தாங்க.
அதிமுகவில் யாரு துரோகம் செய்யாத ஆள் யார் இருக்கா?
இல்லை, ஜெயலலிதாவால் போற்றப்பட்ட ஓபிஎஸ் பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு பரதனா தானே காட்டினாங்க. ராமன் காட்டுக்கு போயிட்டு வனவாசம் போயிட்டு வரும்போது அவர் அரியணை ஏறாத அந்த சீட்டை வந்து பரதன் காத்துட்டு ராமன் வந்தவுடனே கொடுத்த மாதிரி ஜெயலலிதா ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவுடனே கொடுத்துருக்காங்க.
அந்த க அந்த கதையெல்லாம் அதெல்லாம் அதெல்லாம் எங்க சிறந்த சிறந்த அடிமை என்கிற காரணத்துக்காக கொடுக்கப்பட்ட வாய்ப்பு அது, அடிமைத்தனத்துக்காக வழங்கப்பட்ட பரிசு.
ஒரு பரதன் அப்படின்ற ஒரு இடத்துல போயிருந்தாங்க.
அவர் என்ன பண்ணார்? சசிகலா நிராகரித்த உடனே போய் நான் தர்ம யுத்தம் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி தியானம் இருக்க போகிறேன்னு சொன்னார். நான் தான் போய் உட்கார சொன்னேன்னு ஆடிட்டர் குருமூர்த்தி சொன்னார். நீங்களாம் ஆம்பளையா, உனக்கு ஆண்மை இருக்கான்னு கேட்டேன்னு சொன்னார்லாம் சொன்னார். சுய புத்தி இல்லாதவர் ஓபிஎஸ் என்பதற்கு ஆடிட்டர் குருமூர்த்தியினுடைய அந்த வாசகம் ஒரு எடுத்துக்காட்டு. அதனால் அவர்கள் ஒரு நாளும் ஆளுமை ஆக முடியாது. அவர்களுக்கு அரசியல் எதிர்காலமே இல்லை. அதிமுகவுக்கே அரசியல் எதிர்காலம் இல்லை. இதில் நான் தேர ரவுடி நான் தேர ரவுடின்னு எல்லாரும் வண்டியில் ஏறி பார்க்குறாங்க. எனக்கு தெரிந்து Edappadi palanisami தான் கட்சி இருக்குது, இரட்டை இலை சின்னம் இருக்குது, பொதுக்குழு இருக்குது, செயற்குழு இருக்குது, மாவட்ட செயலர் இருக்காங்க. எதிர்த்து நிற்கக்கூடிய சக்தி அவருக்கு தான் இருக்குது. அவர்கிட்ட தான் கூட்டணி பேசுறதுக்கு நாம் தமிழர் கட்சியோ பாமகவோ முயற்சி பண்ணுவாங்க. அதனால் மற்றவர்கள்லாம் வந்து என்னென்னா காமெடி பீஸாக தான் இருக்க முடியுமே தவிர சசிகலாவுக்கோ டிடிவி தினகரனுக்கோ ஓபிஎஸ்க்கோ எந்த செல்வாக்கும் இல்லை. ஒரு சமூகம் என்று சொல்லக்கூடிய அவர்கள் ஜாதி சார்ந்தவர்களில் ஒரு சிலர் அவர் மீது ஆதங்கமாக இருப்பாங்க. அது எவ்வளோ நாள் இருப்பாங்க? அதே சமூகத்தை சேர்ந்த பிரதிநிதிகளை வந்து எடப்பாடி ஆதரிக்கிறாரு. செல்லூர் ராஜிலேருந்து ராஜன் செல்லப்பாலேருந்து எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவர்களை முதன்மைப்படுத்தும் போது கட்சி வந்து அந்த வாக்கு வங்கியை திரும்ப பெறும்.
தமிழக அரசியலில் யார் இரண்டாவது அணியாக இருக்காங்க?
அதிமுக தான் இருக்கிறது அதிகமான.
அந்த அந்த வாக்கு இன்னும் தக்க வச்சுருக்காங்க.
ஆமாம், அதாவது வாக்கு வங்கியில் அதிமுக இருக்கிறது. இந்த காற்றோடு கத்தி சண்டை போடுறது மாதிரி சிலம்பம் டெய்லி வந்து சோசியல் மீடியாவில் வந்து ட்ரெண்டிங் ஆகிறதுல வந்து அண்ணாமலைக்கு சீமானுக்கு போட்டி நடக்குது. ரெண்டு பேருமே மாறி மாறி பொய் சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் அதில் சீமான் அழகான பொய் சொல்கிறாரு, அண்ணாமலை முரட்டுத்தனமாக பொய் சொல்கிறாரு. ரெண்டு பேரும் வச்சு சோசியல் மீடியாக்கெல்லாம் வந்து வைரல் ஆகுது, அவ்வளோதானே தவிர கட்சி வந்து கிளைக்கழகம் கிடையாது, நகர்கழகம் கிடையாது, மாவட்ட கழகம் கிடையாது, கீழே கட்சி கிடையாது. ஆனால் மாநில தலைவரே தோற்கிறாரு. அண்ணாமலை போய் ஜெயிக்க வேண்டியதுன்னா நாடாளுமன்றம் ஜெயிச்சா வரது என்ன மத்திய மந்திரி ஆக்கியிருப்பாங்களே. அந்த கட்சி வந்து ஒன்றுமே இல்லை, சும்மா சீன் போட்டு படம் போட்டு காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அது ஒன்றும் நடக்க போகிறது.
கடைசியாக விஜய் களத்தில் இறங்குறாரு. கொடியும் இரண்டு நாள் முன்னாடி அறிவித்தார். விஜய் களத்தில் இறங்கணுன்னா யாருக்கு போட்டியாக இருக்கும்?
விஜய் வந்து களத்தில் இறங்கினா யாருக்கு போட்டியாக இருக்க போகிறாருங்கிறது அவருக்கே தெரியல. இப்போ அவர் அரசியலுக்கு இறங்கும் போது டூ கே கிட்ஸாக குறி வச்சு வர்றாரு. நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய பாதிப்பு உண்டாயிரும். ஏன்னா அவர்கிட்ட இருக்கிறவனும் இளைஞர்கள் கூட்டமாக இருக்கான், இவர்கிட்ட இளைஞர் கூட்டமாக இருக்கான். இந்த விசிலடிச்சாங்குஞ்சில் ஒரு பாதி பேர் அங்கே போயிடுவாங்க. போன பின்னாடி நாம் தமிழர் கட்சியினுடைய கூடாரம் விரைவில் காலியாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அவர் ரொம்ப சுதாரித்து முன்னக்கூடியே என் தம்பி கட்சி ஆரம்பிக்கிறாரு, நானும் அவரும் கூட்டணி போவோம்னா நம்ம கூட்டணிக்குள்ளே எப்படி ரெண்டு பேரும் சந்திக்கிறது திரும்ப விலையை வெளியேறி போனா அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பேரை யோசிக்க வைக்கிறதுக்காக தான் அப்படி சொல்லிக்கிட்டே திரிகிறாரு. அதனால் விஜய் கட்சி ஆரம்பித்தா ரசிகர் மன்றம், இளைஞர்கள், ஒரு டூ கே கிட்ஸு, அரசியல் அற்றவர்கள், ஒரு சின்ன ஒரு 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 புதிய ஒரு ஜெனரேஷன் வந்து ஒரு புதிய வாக்காளர்கள், சின்ன சலசலப்பு இருக்கும், ஒரு வாக்கு வங்கி இருக்கும். அது நாம் தமிழர் கட்சியை பாதிக்கும். தமிழ்நாட்டு அரசியலில் எந்த பாதிப்பையும் உண்டாகாது. திமுக அதிமுகவை அது பாதிக்கும்.
விஜயோட அரசியல் சித்தாந்தம் எதை நோக்கி சார்?
அது வந்து ஒரு சித்தாந்தத்தையும் அவர் இது வரைக்கும் சொல்லலை.
இல்லை, ஏன்னா நம்ம ஏற்கனவே மக்கள் மத்தியில் பரவலாக பேசப்படுற விஷயம், தமிழர் கட்சி வந்து பாஜகவோட பி டீமாக செயல்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து விஜயும் அதே களத்தில் தான் இறங்குறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு குழப்பத்திலேயே மக்களை வச்சுருக்காங்க.
இல்லை, அது வந்து அவருடைய அவங்க என்ன சொல்ல போகிறாங்கங்கிறத வச்சு தான் நம்ம விமர்சிக்க முடியும். முன்கூட்டி வந்து விமர்சிக்க முடியாது. அதாவது அந்த தெனாலிராமன் கதையில் சொல்லுவாங்க, ஒரு ம மம்பானையில் தண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடியே மண்டையில் நங்கு நங்கு நங்குன்னு எடுத்து கொட்டு, நான் ஏன் நான் நீ மம்பானையை போட்டு உடச்ச முன்னாடி கொட்டி எனக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனால் முன்கூட்டியே நம்ம சொல்ல முடியாது. அதை அவர் என்ன சித்தாந்தத்தை நோக்கி பயணிக்க போகிறார், என்ன கருத்தில் பயணிக்க போகிறாருங்கிறது தெரிந்த பின்பு தான் நம்ம விமர்சிக்க முடியும். அவர் ஒட்டு மொத்தமாக என்ன பண்ணுறாரு, திடீர்னு காரல் மார்க்ஸை படிங்க, காமராஜரை படிங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதையெல்லாம் வச்சு நம்ம வந்து அவரை நம்பிட முடியுமான்னு நமக்கு தெரியலை. அப்போ நீட் தேர்வையெல்லாம் எதிர்த்துருக்கிறாரு. அப்போ திமுக திராவிட இயக்க சார்புன்னு கொஞ்சம் பேர் கொண்டாடுறாங்க. தனக்கு என்ன நிறம் இருக்கிறது, தனித்துவம் இருக்கிறது என்பதை விஜய் நிரூபிக்காத வரைக்கும், சொல்லாத வரைக்கும் அது யூகத்திலே தான் இருக்கும். அவர் அடுத்த படம் நடிக்க போகிறாரு. அதனால் அந்த படம்லாம் முடிச்சுட்டு வந்து அவருடைய ஓய்வு நேர பணியாக தான் அரசியலை மேற்கொள்ள போகிறாரு. அதனால் கமலஹாசன் இடம் அவர் காலியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்போ திமுக எதிரணின்ற ஒரு பார்வை பார்க்கும்போது அதிமுக பக்கம் சரி நல்ல சரிவில் இருக்குது, நாம் தமிழர் கட்சியும் ஒரு பெருசாக பேசப்படலை, வரும் விஜயும் நீங்கள் சித்தாந்தம் இல்லாத இருக்காங்க. அப்போ களத்தில் யார் அவங்க எதிரணியாக பார்ப்பாங்க?
அது திமுக எதிர்ப்பு வந்து சிதறடிக்கப்பட்டதாக இருக்கிறது. திமுகவுடைய அரசியல் தவறுகள் எப்பொழுதுமே அதிமுக அறுவடை பண்ணிடும் அதிகாரத்தில். அவங்க விட்ட பந்தை இவன் கேட்ச் பண்ணிடுவாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேனே, வந்து தூத்துக்குடியில் நடந்த துப்பாக்கி சூட்டினுடைய தவறு தான் திமுகவினுடைய வெற்றி. அப்போ அந்த அரசினுடைய தவறு இந்த அரசுக்கு எப்பொழுதுமே ஒரு நதிக்கு இரண்டு கரை மாதிரி அதிமுக திமுக எப்பவுமே இருக்கும். இதில் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு மிக கடுமையாக அவர்களை எதிர்க்க வேண்டிய இடம் அப்படிங்கிறத திமுக எதிர்ப்பை வந்து பாஜகவும் செய்யுது, நாம் தமிழர் கட்சி செய்யுது. ஒரு நாளைக்கு வந்து விஜய் வந்தாலும் அதே செய்ய போகிறாரு. ஆனால் ஒரு எதிர்ப்பு சிதறடிக்கப்படுகிறது. அதனால் மீண்டும் ஒரு முறை திமுகவிற்கு தான் வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இவர்கள் வந்து அதை அந்த எதிர்ப்பை வந்து இவர்கள் அறுவடை செய்யக்கூடிய இடத்துல ஓர் அணியில் திரள மாட்டார்கள்.
பார்ப்போம்.
தனித்தனியாக எதிர்ப்பாங்க. நான் தான் பெரிய ஆளு, நான் தான் முதலமைச்சர், மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி நான் முதலமைச்சர், அண்ணாமலை முதலமைச்சர், விஜய் முதலமைச்சர், சீமான் தான் முதலமைச்சர்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உண்மையான முதலமைச்சராக ஸ்டாலின் தொடர்வார்.
இந்த நிகழ்வில் துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலினும் பொறுப்பேற்க போகிறாரு. அவரோட அரசியலையும் நம்ம பார்க்கணும். காலம்தான் பதில் சொல்லணும். உங்கள் நேரத்தும் கருத்துக்கும் மிக்க நன்றி.